Meemisal அருகே கடவாக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் சதீஷ்குமார் பொய்யாதநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஜமால் முகமது என்பவரிடம் பட்டா மாறுதலுக்கு 3000 லஞ்சம் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் அருகாமையில் உள்ள கடவாக்கோட்டை வருவாய் வட்டத்தை சேர்ந்த கிராம நிர்வாக அதிகாரி சதீஷ்குமார் என்பவர் பட்டா மாறுதலுக்காக ரூபாய் 3000 லஞ்சம் வாங்கியபோது கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மீமிசல் கடைவீதியில் தனியார் கட்டிடத்தில் கடவாக்கோட்டை வருவாய் வட்டார கிராம நிர்வாக அதிகாரி தனி அறை எடுத்து தங்கியிருந்தார். அதற்காக பொய்யாதநல்லூர் கிராமத்தை சேர்ந்த ஜமால் முகமது என்பவர் பட்டா மாறுதலுக்காக ரூபாய் 3000 பணம் கொடுத்தார். பக்கத்தில் மறைந்திருந்த புதுக்கோட்டை லஞ்ச ஒழிப்பு அதிகாரி இமயவரம்பன் டிஎஸ்பி தலைமையில் 2 இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் அதிகாரிகள் கையும் களவுமாக அவரை பிடித்து விசாரித்து சிறையில் அடைப்பதற்காக புதுக்கோட்டை சென்றனர். அதனால் மீமிசல் கடைவீதியே பரபரப்பாக காணப்பட்டது.